ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில், அதாவது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய இந்த டிரைவிங் ஸ்கூலில் உபி டிரைவிங் ஸ்கூல் வந்து மற்ற டிரைவிங் ஸ்கூலை விட ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக புதுசாக டிரைவிங் லைசன்ஸு எடுப்பவர்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உபி டிரைவிங் ஸ்கூலில் கோச்சிங் எப்படி கொடுப்பாங்க, அந்த கிளாஸஸ்லாம் எப்படி எடுப்பாங்க, அதோட கோர்ஸ் அவுட்லைன் பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பா, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
மற்ற டிரைவிங் ஸ்கூலை காட்டிலும் உபி டிரைவிங் ஸ்கூலில் ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ உபி டிரைவிங் ஸ்கூல் வழியாக நீங்கள் கோச்சிங் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த தியரி லெசன்ஸும் ப்ராக்டிக்கல் லெசன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேம் டயத்துலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். போனோடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மற்ற டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தளவில் நீங்கள் வந்து தியரி லெசன்ஸ் முடிச்சுட்டு, அதாவது பேசிக் தியரி லெசன்ஸ் முடிச்சுட்டு பேசிக் தியரி டெஸ்ட்டு பாஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ப்ரோவிஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் உபி டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ஒரு சைடு பேசிக் தியரி லெசன்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அப்போவே நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லெசன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். இதனால் நீங்கள் ரெண்டு விஷயமும் தொடக்கத்திலேயே ஸ்டார்ட் பண்ணுறதுனால டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேவ் ஆகும். நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே லைசன்ஸு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. உபி டிரைவிங் ஸ்கூலோட கோர்ஸ் அவுட்லைனை பாருங்கள். இங்கே லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியதெல்லாம் தியரி லெசன்ஸு, ரைட் சைடு இருக்கக்கூடியதெல்லாம் ப்ராக்டிக்கல் லெசன்ஸு. இப்போ நம்ம தியரி லெசன்ஸை பற்றி பார்ப்போம். தியரி லெசன்ஸில் ஃபஸ்ட்டு உபி டிரைவிங் ஸ்கூல் மூலம் நீங்கள் கோச்சிங் போகிறீங்க அப்படின்னா பேசிக் தியரி இ லேர்னிங் சொல்லிவிட்டு ஆன்லைனில் அக்சஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் பதினஞ்சு ஹவர் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது பாடம் எடுப்பாங்க, பேசிக் தியரி டெஸ்ட் எப்படி இருக்கும், அதோட கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாடம் எடுப்பாங்க. அது ஒரு பதினஞ்சு ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஆன்லைன் அக்சஸில் வந்து நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக நீங்கள் இ ட்ரையல் டெஸ்ட்டு, அந்த பேசிக் தியரி டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், கிளாஸ் ரூம் வழியாகவும் பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது வழியாக நீங்கள் போகலாம். இ ட்ரையல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்னல் எவாலுவேஷன் சொல்லிவிட்டு உங்களுக்கு எந்தளவுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வந்து பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை மதிப்பீடு பண்ணுவாங்க. அது கிளாஸ் ரூமில் தான் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் உபி டிரைவிங் ஸ்கூலில் தான் அதை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசிக் தியரி டெஸ்ட் வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் பேசிக் தியரி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணலாம். அதை அட்டன் பண்ணிட்டு நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணணும். ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு சைடாக நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதை தாண்டி அப்புறம் வந்து மறுபடியும் ப்ராக்டிக்கல் லெசன்ஸில் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு இந்த ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து உதவும். அப்புறம் ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் முடிஞ்ச கையோட ஃபைனல் தியரி டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஆயத்தமாகணும். அதனால் ஃபைனல் தியரி இ லேர்னிங் சொல்லிவிட்டு இதுவும் ஆன்லைன் ஆக்சஸில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் வந்து ஃபைனல் தியரி டெஸ்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பேசிக் தியரி டெஸ்ட் மாதிரியே இ ட்ரையல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், கிளாஸ் ரூமில் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இங்கேயும் இன்டர்னல் எவாலுவேஷன் சொல்லிவிட்டு நீங்கள் கிளாஸ் ரூம் வழியாக நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனல் தியரி டெஸ்ட்டு நீங்கள் புக் பண்ணிவிட்டு ஃபைனல் தியரி டெஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோட தியரி லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ வாங்க அடுத்ததான் நம்ம ப்ராக்டிக்கல் லெசன்ஸை பற்றி பார்ப்போம். ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து அந்த தியரி லெசன் போது பேசிக் தியரி இ லேர்னிங் எடுத்தாங்க இல்லையா, அப்போவே உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இண்டக்ஷன் ப்ரோக்ராம், அதாவது ப்ராக்டிக்கல் லெசன்ஸை பற்றி அதாவது ஆன்லைன் மூலம் நீங்கள் வந்து வீடியோ பார்க்க வேண்டியது இருக்கும். அது முடிஞ்ச கையோட மாடியூல் ஒன்று அப்படின்ட்டு ஃபண்டமெண்டல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதாவது ஃபண்டமெண்டல் ட்ரைனிங் அப்படின்னா டிரைவிங்கை பற்றி உங்களுக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னா அது டிரைவிங் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காமனாக உள்ளதை வந்து ஃபஸ்ட்டு சொல்லி கொடுப்பாங்க. அது கூடவே வந்து நீங்கள் சிமுலேட்டர் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். அது மூணு கிளாஸஸ், நீங்கள் எந்த டிரைவிங் ஸ்கூல் வழியாக போனாலும் சரி சிமுலேட்டர் கிளாஸஸ் வந்து மூணு கிளாஸஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். சிமுலேட்டர் கோர்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புரியும். அதாவது ஒரு ரூமுக்குள்ளே ஒரு கார் மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். காருக்கு முன்னாடி ரியல் ஸ்க்ரீனிங் இருக்கும். அந்த ஸ்க்ரீனிங்கில் ரோடு இருக்கும். ஸ்க்ரீனிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் நீங்கள் வந்து கார் ஓட்டுற மாதிரி ரியலாக கார் ஓட்டுற மாதிரியே இருக்கும். வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிமுலேட்டர் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இண்டக்ஷன் ப்ரோக்ராமும் ஆன்லைன் மூலம் அட்டன் பண்ணுறது, ஃபண்டமெண்டல் ட்ரைனிங், இந்த சிமுலேட்டர் கோர்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸுக்கு முன்னாடியே இதெல்லாம் முடிக்கலாம். ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தால் மட்டும்தான், அதாவது இந்த பேசிக் தியரி டெஸ்ட் முடிச்சுட்டு ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸை எடுத்தால் மட்டும்தான் இதுக்கப்புறம் வரக்கூடிய நீங்கள் இந்த ப்ராக்டிக்கல் லெசன்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். ப்ரோவிஷனல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் என்னெல்லாம் ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா மாடியூல் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபண்டமெண்டல் ட்ரைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன கண்டினியூ பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது மாடியூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ரஸிவ் ட்ரைனிங்னு சொல்லிட்டு, அதாவது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுதான் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க என்ஹான்ஸ்டு ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மாடியூல் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்டு ட்ரைனிங் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லெசன்ஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சர்க்கியூட் லெசன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது சம்மந்தமாலாம் நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் எப்படி ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக உங்களுக்கு ரிவிஷன் ப்ராக்டிக்கல் லெசன்ஸ்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து மெயின் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து புக் பண்ணிவிட்டு இதன் மூலம் மெயின் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பா. பாய் நண்பா.